இவர்கள் சத்தியாகிரக மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த வேளையில் அங்கிருந்து 2 குளவிக்கூடுகள் அடங்கிய பொதிகளும் மீட்கப்பட்டன.
இன்று காத்திருந்து இந்த யாப்பை கிழித்து எரித்து மக்களின் சக்தியை வெற்றியடைய செய்வார்கள் என்பதை கூறிக்கொள்கின்றேன். அமைதியான முறையில் சத்தியாகிரகத்தை மேற்கொள்ள முயற்சித்த போது மகநெகமவின் ஊழல் மிக்கவரின் மகநெகமவின் தலைவரின் 2 வாகனங்களை கொண்டு வந்து ஸ்ரீகொத்த முன்பாக நிறுத்தி அவசர அவசரமாக ஸ்ரீகொத்த வீதியை புனரமைக்கின்றனர்.
රනිල්ට ඉන්නේ බඹරු ටිකක් විතරයි. බඹරු විතරයි. අපිට ජනතාව
ரணிலிடம் குளவிகள் மாத்திரமே உள்ளன, எம்மிடம் மக்கள் உள்ளனர். அது மாத்திரமின்றி இன்று யார் ரணிலை காப்பாற்ற முயற்சிக்கின்றார்? ரணிலை பாதுகாப்பதற்காக மஹிந்த சென்று இன்று வீதிகளுக்கு தாரிட்டு செப்பனிடுகின்றார். ரணிலை காப்பாற்றுவதற்காக மஹிந்த வீதியை செப்பனிடுகின்றார். தற்போது காப்பட் வீதி ஒன்று உள்ளதால் தலைமைத்துவத்தை இவரிடம் கையளித்து வீட்டுக்கு செல்லுமாறு நாம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு கூறுகின்றோம். இந்த நாட்டின் வரலாற்றில் ஒருபோதும் ஆதரவாளர்களுக்காக ஸ்ரீகொத்தவின் கதவு மூடப்படவில்லை. UNP ஆதரவாளர்கள் ஸ்ரீகொத்தவிற்கு வரக்கூடாது என நீதிமன்றத்தை நாடி ரணில் விக்ரமசிங்க உத்தரவு ஒன்றை பெற்றுள்ளார். அத்தகைய தலைவர் எமக்கு தேவையா? ஐக்கிய தேசிய கட்சியின் அனைத்து ஆதரவாளர்களையும் ஒரே கொடியின் கீழ் அணிதிரட்டக்கூடிய சஜித் பிரேமதாச பிரேரித்த கரு ஜெயசூரியவை கட்சியின் தலைவராக நியமிக்க வேண்டும்.
මම මේ විදිහට කවදාක්වත් කතා කළේ නෑ. ඇයි මෙහෙම කතා කරන්නේ අපි? එක්සත් ජාතික පක්ෂය අනෙක් හැම දෙයකටම වඩා අපට
நான் இவ்வாறு ஒருபோதும் பேசியதில்லை. ஏன் இவ்வாறு பேசுகின்றோம்? ஐக்கிய தேசிய கட்சி அனைத்தையும் விட எமக்கு முக்கியமானது. நாட்டின் எதிர்காலத்திற்காக ஐக்கிய தேசிய கட்சியை வலுப்பெறச் செய்ய வேண்டியுள்ளது. இந்த சவால்களை நாம் வெற்றிகரமாக எதிர்கொள்வோம். நான் எமது மக்கள் பிரதிநிதிகளிடமும் மாகாண சபை உறுப்பினர்களிடமும் பிரதேச சபை உறுப்பினர்களிடமும் கோரிக்கை ஒன்றை முன்வைக்கின்றேன். எமக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்வார்கள். காரணத்தை தெளிவுபடுத்துமாறு கூறுவார்கள். எம்மை அச்சுறுத்தி பதவிகளில் இருந்து கொண்டு இந்த கட்சியின் நடவடிக்கைகளை முன்னெடுக்க முயற்சிக்கின்றனர். மக்களை அவர்களால் அச்சமடைய செய்ய முடியாது.
රනිල් ගෙදර යවලා තමයි මේ
ரணில் விக்ரமசிங்கவை வீட்டுக்கு அனுப்பிய பின்னரே இந்த போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்படும். ஐக்கிய தேசிய கட்சியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அச்சமடைந்திருந்தால் நாங்கள் இங்கு வந்திருக்க மாட்டோம். நாம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு கூறினோம், எதிர்க்கட்சி தலைவர் பதவியை வைத்துக் கொள்ளுங்கள், சிரேஷ்ட தலைவர் பதவியில் இருங்கள், கட்சி தலைமைத்துவத்தை தாருங்கள் என்று. அவ்வாறு இடம்பெற்றால் மாத்திரமே கிராமங்களுக்கு சென்று மக்களை அணிதிரட்டி ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தை அமைக்க முடியும்.
1994 සිට අද දක්වා
1994ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை மக்கள் பிரதிநிதிகள் பலர் ஐக்கிய தேசிய கட்சியை விட்டு விலகிச் சென்றுள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சிக்கு துரோகம் இழைப்பதற்காக அவர்கள் செல்லவில்லை. எனினும் ஐக்கிய தேசிய கட்சியின் தற்போதைய தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுடன் செயற்பட முடியாது என்பதனாலேயே அவர்கள் சென்றனர்.
රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමත් සමග වැඩ කරන්නට බොහෝ කම්කටොළු තියෙන නිසායි.
94ට පස්සේ අපිට පරාජයෙන් පිට පරාජයක් වුණා.
1994ஆம் ஆண்டிற்கு பின்னர் நாம் தோல்விக்கு மேல் தோல்வியடைந்தோம். யார் இந்த தோல்வியை தேடிக் கொடுத்தது? 94ஆம் ஆண்டிற்கு பின்னர் யார் தோல்விகளை தேடிக் கொடுத்தது? J.R. Jayewardene, D.S. Senanayake, Dudley Senanayake, John Kotelawala போன்றோர் மக்களின் நன்மதிப்பை பெற்றே அரசியலில் ஈடுபட்டனர். அந்த அரசியலை நாம் மதிக்கின்றோம். சுஜீவ சேனசிங்க, ரோசி சேனநாயக்க, புத்திக பத்திரன உள்ளிட்டோர் உங்களின் நன்மதிப்பை பெற்று கட்சியை நிமிர்த்தும் வரை தொடர்ந்தும் போராடுவார்கள் என்ற உறுதிமொழியை நான் இந்த சந்தர்ப்பத்தில் வழங்குகின்றேன்.
කෙලින් කරනකම් සටන් කරනවා කියන පොරොන්දු මේ අවස්ථාවේදී දෙනවා සහෝදරනි.
අපි උදේවරුේ දැක්කා රාජ්‍ය මර්ධනය, ඒ වගේම පොලිස් මර්ධනය භාවිතා කළා, මග නැගුම පොලිස් බලය යොදලා මේ එක්සත් ජාතික පාක්ෂිකයින්ගේ සාමකාමී සත්‍යග්‍රහය කඩාකප්පල් කරන්නට උත්සාහ දැරුවා.
நாம் காலை வேளையில் அரசாங்கத்தின் ஒடுக்குமுறையை அவதானித்தோம். போலீசாரின் ஒடுக்குமுறை, மகநெகும மற்றும் போலீசாரின் அதிகாரத்தை பயன்படுத்தி ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவாளர்களின் அமைதியான சத்தியாகிரகத்தை சீர்குலைக்க முயற்சித்தனர்.
අපි පැහැදිලිව පේනවා අද
இன்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் மஹிந்த ராஜபக்சவிற்குரியவர். இந்த நிலையை மாற்ற வேண்டும். ஐக்கிய தேசிய கட்சிக்கு தெளிவான தலைவர் ஒருவர் தேவை. இதற்கான தருணம் தற்போது வந்துள்ளது. தயவு செய்து பதவியை விட்டு செல்லுமாறு நாம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ආදරේ ගෞරවනීය ලෙස මෙම තනතුර හැර යන්න කියලා.
ලොකු පසුබෑමකට අපි පක්ෂය හැටියට මේ ලක් වෙලා තියෙන ගම් මට්ටමේ.
எமது கட்சி கிராமிய மட்டத்தில் பாரிய பின்னடைவை சந்தித்துள்ளது.
ඒක වෙනස් කරන්න අවශ්‍යතාවයක් තියෙනවා නම් මේ යෝජනා කරන වෙනස් වීම වෙන්න ඕනේ.
அதில் மாற்றம் ஏற்பட வேண்டுமாயின் தற்போது பிரேரிக்கப்பட்டுள்ள மாற்றம் இடம்பெற வேண்டும்.
සාමාන්‍යයෙන් මුළු රටේම පිළිගත්ත බෞද්ධ නායකයෙක් කරු ජයසූරිය මැතිතුමා වගේ කෙනෙක් ඉස්සරහට ආවම අපිට විශ්වාසයක් තියෙනවා මේ පාක්ෂිකව එකතු කරලා අපිට මේ පක්ෂයේ ප්‍රතිසංවිධාන වැඩපිළිවෙල ආපහු ආරම්භ කරන්න පුළුවන් කියලා ලොකු විශ්වාසයක් තියෙනවා.
கரு ஜெயசூரிய போன்ற ஒருவர் தலைவராக நியமிக்கப்பட்டால் கட்சி ஆதரவாளர்களை ஒன்று சேர்த்து மறுசீரமைப்பு திட்டத்தை முன்னெடுக்க முடியும் என நான் நினைக்கின்றேன்.
விகார மகாதேவி பூங்கா முதலில் சத்தியாகிரக மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகம் வரை பேரணியாக சென்றனர்.
හොරු දෙන්නම හොරු දෙන්න. පිස්සු පූසා පිස්සු පූසා පිස්සු පූසා පිස්සු පූසා. Mr Bean Mr Bean Mr Bean Mr Bean. පිස්සු යකා
පිස්සු යකා. ආණ්ඩුව කොට්ටාලන එක. ආණ්ඩුව කොට්ටාලන එක. ආණ්ඩුව කොට්ටාලන එක. ආණ්ඩුව කොට්ටාලන එක. ආණ්ඩුවේ ගොට්ටේ. ආණ්ඩුවේ ගොට්ටේ. ආණ්ඩුවේ ගොට්ටේ. ආණ්ඩුවේ ගොට්ටේ. ආණ්ඩුවේ ගොට්ටේ. දෙනානා දෙනනෝ දෙනානෝ දෙන්න දෙනානා දෙනනෝ දෙනානෝ නඩෙන් දෙනානා දෙනනෝ දෙනානෝ දෙන්න දෙනානා දෙනනෝ දෙනානෝ නඩෙන් දෙනානා දෙනනෝ දෙනානෝ. ඕක තමයි අපි කිව්වේ ඕකට බෑ කියලා. දෙන්න දෙනානා දෙනනෝ දෙනානෝ. ඕක තමයි අපි කිව්වේ බෑ කියලා. දෙන්න දෙනානා දෙනනෝ දෙනානෝ. දෙන්න දෙනානා දෙනනෝ දෙනානෝ. නඩෙන් දෙනානා දෙනනෝ දෙනානෝ. දෙන්න දෙනානා දෙනනෝ දෙනානෝ. නඩෙන් දෙනානා දෙනනෝ දෙනානෝ.
எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்திற்கு முன்பாக ஒன்று கூடியவர்கள் சத்திய பிரமாணம் செய்த பின்னர் கலைந்து சென்றனர்.
නිල විපක්ෂ නායක කාර්යාලය ඉදිරිපිටට පැමිණ එක්සත් ජාතික පාක්ෂිකයන් වන අප මේ ලෙසින් සමස්ත ශ්‍රී ලාංකිකයන් හමුවේ සපත කර සිටින්නේ පක්ෂයටද රටපවන බවයි. ශ්‍රී ලාංකේය සමාජයට අද අවශ්‍යව ඇති ප්‍රජාතන්ත්‍රවාදයත් සමෘද්ධියත් මේ වන විට ප්‍රකටව ඇති ශක්තිමත් එක්සත් ජාතික පක්ෂයක සහ මුලින්ම පෙරලා දමා එම රජය හා.